கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை முதல் புலியூர் வரையிலான இருவழி பாதையை சிப்காட் தனியார் நிறுவனங்களின் பயன்பாட்டிற்காக நான்கு வழிச்சாலையாக மாற்றும் விரிவாக்க பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியின் போது சாலையின் இருபுறங்களிலும் உள்ள புளிய மரங்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் சட்ட விதிகளுக்கு புறம்பாக ஏலம் விடப்பட்டு வெட்டப்படுகிறது. சுற்றுச்சூழலை பாதிக்கும் வகையில் அனைத்து மரங்களும் வெட்டப்படுவது மட்டுமின்றி மரங்கள் ஏலம் விடும் பொழுதும் பொதுமக்களிடம் கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்தப்படவில்லை. முப்பது முதல் ஐம்பது ஆண்டுகள் முதிர்ந்த நிலையில் உள்ள மரங்கள் மிக குறைந்த விலைக்கு ஏலம் விடப்பட்டு பெருமளவில் நிதி மோசடி நடைபெற்றுள்ளது. மேலும் மரங்கள் வேரோடு அகற்றப்படும் பொழுது சாலையில் எந்தவிதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அரசு விதிகளின்படி பின்பற்றப்படவில்லை. இதனால் அந்த சாலையின் வழியே இருசக்கர வாகனங்களில் பயணிப்பவர்கள் கீழே விழுந்து அடிபடுவது தொடர் வாடிக்கையாக உள்ளது. இதுகுறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சுற்றுச்சூழல் அணியின் சார்பாக களத்தில் சென்று மரங்கள் வெட்டப்படுவது தடுத்து நிறுத்தப்பட்டு போராட்டமானது நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டு பேச்சுவார்த்தையும் நடைபெற்றது. எனினும் நெடுஞ்சாலைத்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் ஏதேசதிகார போக்கை செயல்படுத்துவதை கண்டித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சுற்றுச்சூழல் அணியின் மாநில செயலாளர் ஐயப்பன் தலைமையில் மத்தூர் பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது.